If you found the one, you should never give her up. I think it's the way life changes when in love, yeah. I surround my soul with the positivity. That's why I don't worry about the things that I don't see, yeah. These days I don't worry about much. I think we should have some more fun. I still dream about the days when we were young. I'll take a hit and still finish in one, yeah. Oh, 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 oh. Memory lane isn't that too far away from our hearts, yeah. The ones we keep close, we should never let go. So tell me who you love, baby. Take a moment to unwind, fix yourself and realign yourself.
வாங்க தம்பி, என்ன இந்த பக்கம்?
சும்மா காத்து வாங்கலாம் தான்.
எது கலவர பூமியில காத்து வாங்க வந்தீங்களா? ஆண் சிங்கம் பாதுகாப்புல பெண் சிங்கம் எல்லாம் குளிச்சுக்கிட்டு இருக்கு. உங்க மனசோ அளவாயிரம் வயசு. கண்டது கழுதியில பார்த்து கண்ணுல கெடுத்துக்கிறாங்க. அந்த பக்கமா போங்க. என்ன முறப்பு? உங்க நல்ல நேரம்.
வீடியோவா எடுக்கீங்க?
சிரித்து சிரித்து என்னை சிறையிலிட்டாய். ஏன் அப்படி லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்கா? லைட்டா சரி, நம்ம கக்க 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 கக்கன்னு இருக்கா?
நீங்க பாடுற பாட்டுக்கு
விஷம் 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 விஷம்.
வலிக்கலையே.
ஐயோ போச்சே.
ஹாய் ஹேடிஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து தலையணையில் செம்மையாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, பின்னாடி வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா 4 மாடுகள் இருக்கு. இந்த மாடுகளை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த பார்த்தீங்களா, இது ஒரு லூசு, அது ஒரு பைத்தியம்.
பாறை உருண்டு போயிடக்கூடாதுன்னு பிடிச்சிருக்காங்க.
டோட்டல் பைத்தியங்களும்
குளிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க தண்ணி அடுத்தவங்க குளிச்சிடக்கூடாதுன்னு அடைச்சிட்டு இருக்காங்க. அவன் வந்து என்னமோ பண்ணிட்டு இருக்கான். அது மட்டும் தெரியல என்ன பண்றான்னு. நீங்களே பார்த்து சொல்லுங்க. என் நிலைமை பார்த்தீங்கன்னா பாறையில படுத்திருக்கேன். ஏன்னா என் நிலைமை அப்படி ஆயிடுச்சு. ஏன்னா இதுகளெல்லாம் கூட்டு வந்தா பாறையில தான் படுக்க முடியும். சாப்பாடு டைம். சோறு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சோறு
சப்பாத்தி சாப்பிட்டுட்டு.
ஓப்பன் பண்ணுங்க. இதுதானே எடுக்கணும். இதெல்லாம் குற்றாலத்துக்கு போறது. அது குட்டி வராங்க. மீனாக்கா.
ஹாய் சொல்லல.
இங்க வாங்க எல்லாரும், சூப்பரா இருக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
இங்க வாங்க எல்லாரும், சூப்பரா இருக்கு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டானே.
எப்படி கடக்க போறான்? ஐயம்மா, நான் அப்படி கடந்து தண்ணியோட போயிருவேன். எனக்கு பேலன்ஸே பண்ண தெரியும்.
ஐயோ, பாறையில மாட்டிக்கிட்டேன். நான் தான் சொன்னேன், பாறையில உட்கார்ந்தா மட்டும் போதும், அவங்க விருந்து விட்டுருவாங்க. ஓ ஆத்தாடி. அதான் நீங்க இழுத்தீங்க, நான் பார்த்தேன். நாங்க வந்து இடம் பெயர்ந்து வேற இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். அமேசான் காட்டுல இருந்து இல்ல, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்து செகண்ட் ஃப்ளோர் போயிட்டு இருக்கோம். இல்ல இல்ல, கிரவுண்ட் ஃப்ளோர் போயிட்டு இருக்கோம்.
இது வந்து கிங் ஆஃப் குரங்கு, நான் வந்து குட்டி குரங்கு, இது அதுக்கு மேல ஒரு பெரிய குரங்கு.
அம்மா கூட வந்து பாறையில ஒருத்தி சிக்கிட்டா.
நல்லா தான் வெயில் அடிக்க ஆரம்பிச்சு.
1 2 3.
நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா. ஏய், நீ வா நீ.
சூப்பராக இருக்கும் இந்த இடம். இந்த இடம்லாம் கிறிஸ்டி மாதிரி ஆட்கள் குளிக்கிறதுக்கான ஏரியா. சூப்பராக இருக்கும். இதுக்கு குளிக்காமலே இருக்கலாம்.
என்னையும் என் ஃப்ரெண்டு வீடியோ எடுத்துட்டு வச்சு, நான் தான் ஒரு வீடியோவாவது எடுத்து போடுவோமேனு எடுத்தேன். இதுல எடுங்க போட்டோ சூப்பரா இருக்கும்.
இதுதான் வந்து வே பார்த்துக்கோங்க. இது வழியாக நம்ம இறங்கி கீழே ஃபால்ஸுக்கு வருவோம். இப்போ நம்ம ரிட்டர்ன் போயிட்டுருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு காட்டிகிட்ருக்கேன். 6 அடி கூந்தல் ஒருத்தங்க காய வச்சுட்டு போயிட்டுருக்காங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா
ஏம்மா, திரும்புங்களேன். உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ, முகத்தை காட்டுங்கோ, திருப்புங்கம்மா.
ட்ரிங்கிங் வாட்டர் வச்சுருக்காங்க. இது வந்து சிறுவர் பூங்கா. இது உள்ள நிறைய கேம்ஸ்லாம் இருக்கும், சூப்பராக இருக்கும் விளாடுறதுக்கு. இதெல்லாம் வந்துட்டு உட்காந்து சாப்பிட்றதுக்கு இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க
ஊஞ்சல் போட்டோ எடுக்கணும்ல, ஏன் ஃபோன்ல இருக்கணும்?
இந்த பார்க். அப்படியே வாங்க, உங்களுக்கு ஒரு அதிசயத்தை காட்டுறேன். ஒரு அற்புத ஜீவி ஒன்று விளையாண்டுட்டுருக்கு. எஸ், யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான். அந்த ஊஞ்சலாடிட்டு இருக்காங்கல்ல, தெரியுதா? எங்கள் அம்மா இவ்வளோ ஹாப்பியாக ஊஞ்சலாடி நான் இன்றைக்கி தான் பார்க்குறேன். எங்கள் அம்மா மேக்ஸிமம் எங்கேயுமே வெளியே போக மாட்டாங்க. ஸோ எனக்கு லீவுங்கிறதுனால எங்கள் அம்மா கூட்டிகிட்டு வந்துட்டேன். இங்கே ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
காலையில் தினமும் கண் விழித்தால் நான் கை தொழும் தேவதை அம்மா. அன்பென்றாலே அம்மா என் தாய் போலாகிடுமா. இமை போல் இரவும் பகலும் என்னை காத்த அன்னையே, உனதன்பு பார்த்த பின்பு அதை விட வானம் பூமியாவும் சிறியது.
குட்டீஸ் விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க. நம்ம மாடு மாதிரி இருக்கோம், நம்மளாம் விளையாட முடியாது. குட்டீஸ்க்காக வச்சுருக்காங்க. அது நல்லா ரோல் பண்ணுறது சூப்பராக இருந்த பாருங்க. குட்டீஸ்லாம் சுற்றிட்டு இருக்காங்க. இது குட்டியாக ஒரு அழகாக குட்டீஸ் விளையாடுறதுக்கு நிறைய கேம்ஸ்லாம் இருக்குது. சூப்பராக இருக்குது. சீசா இருக்குது.
ஃபோட்டோ ஷூட் பண்ணுறாங்க. ஃபோட்டோ ஷூட் பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ ஷூட் எப்படி பண்ணணும்னு இவங்களை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபோட்டோ ஷூட் எப்படி பண்ணணும், நிறைய போஸ்ட் கொடுங்க.
எனக்கு அப்படிலாம் போஸ்ட் கொடுக்க தெரியாது.
இப்போ பாருங்க, இவங்க போஸ்ட் கொடுக்குறத பார்த்து நிறைய பேர் எப்படி ஃபோட்டோ ஷூட் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க.
இருங்க, நான் போஸ்ட் கொடுக்கவே இல்லை இன்னும்.
அவங்க இன்னும் போஸ்ட் கொடுக்கல.
இருங்க, அவங்க வீடியோ எடுத்துட்டு போ.
ஆ? ஆஹா.